அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று மஸ்ஜிதுன் நபவி ஒளிபுரிந்திய மதீனத்துல் முனவ்வராவில் மஸ்ஜிதுன் நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபில் தொழுகிறோம். இங்கே ஜும்மாவில் இமாம் அவர்கள் ஆற்றிய உரை உள்ளத்தை நெகிழ்ச்சி அடைய செய்தது. அந்த செய்தியை சொல்லும் பொழுது இமாம் அவர்கள் கண்கலங்கி அந்த ஹதீஸை சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகம் போற்றும் உத்தமர், உஹது மலையை தங்கமாக்கி தருகின்றேன் என்று அல்லாஹ் கேட்ட நேரத்தில் ஒரு நாள் உண்டு ஒரு நாள் பசித்திருந்தால் அதுவே போதுமானது என்று கூறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால், ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதோ இந்த இடத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கும் பொழுது படுக்கையில் ஒரு பாயில் படுத்திருக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த மிருதுவான படுக்கை உங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நம்முடைய இந்த வாழ்க்கை என்பது ஒரு வழிப்போக்கனை போன்று. வழிப்போக்கர் ஒரு பிரயாணி செல்லும் பொழுது நிழலுக்காக ஒதுங்குவார் அல்லவா, அதுதான் இந்த உலக வாழ்க்கை என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை நடத்தி காட்ட அந்த செய்தியை சொல்கிறப்ப இமாம் அவர்கள் கண்கலங்கி அதை கூறினார்கள். மிருதுவான படுக்கையில் தான் தூங்குவேன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எளிமையான வாழ்க்கையை தேர்வு செய்ய வேண்டும் என்ற பாடம் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என் மீது செலவாத்து சொல்லுங்கள், எனக்கு நீங்கள் சலாம் செலவாத்து சொன்னால் எனக்கு அது எத்தி வைக்கப்படுகின்றது என்கிற அந்த அடிப்படையிலே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமா என்ற செலவாத்தை இந்த ரவுலா ஷரீஃபில் கூறி முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.